மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கப்பு செப்புன்னு இருக்கணும். வெளியே வாயே திறக்கப்படாது. சந்திரன் ராகு எப்பெல்லாம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சேர்றதோ நம்ம வாயினால் தான் நம்ம கெடுவோம். என்ன அர்த்தம்? வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும். நான் பயங்கர கஷ்டத்தில் இருக்கேங்க, அவங்ககிட்ட பணம் வாங்கினேங்க, அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, நான் திருப்பி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவமரியாதை, என்ன என்ன பேசின வார்த்தைகளுக்கெல்லாம் நான் இங்கே எப்போ போய் பதில் கேட்பேன்? அதாவது அனத்தல், புலம்பல். சில கமிட்மெண்ட் நம்ம ஆர்டர் பண்ண முடியலன்னு வைங்க, அதை பற்றி ஃப்ரீயாக விட்டுறணும், ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. அதாவது பழைய விஷயங்களை நினச்சி நினச்சி நம்ம வந்து இருக்கிற காலத்தை நம்ம வேஸ்ட் பண்ணுறோன்னு அர்த்தம். இந்த மாதிரி நாட்களில் நல்ல விஷயங்கள் பேசுங்க, பாசிட்டிவான ப்ராசஸில் இருங்க, நினச்சது நடக்கும். அமோகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள். கொஞ்சம் டைம்லாம் கொஞ்சம் சைலன்ஸாக இருக்கணும். ஆனால் மகரத்துக்கு இப்போ டைம் நல்லா இருக்குங்கனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு உணவில் சில பிரச்சனைகள் வரலாம். தாமதமான உணவு, நிறைய ரசாயனத்தை கலக்கி இருக்கக்கூடிய உணவு, நல்லா மசாலா கொதிக்கக்கூடிய ஆவி பறக்க புகை பறக்க சாப்பிட்டீங்கன்னா ஆஹான்னாங்கிற மாதிரி கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேண்டியதாக இருக்கும். கவனமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம்.